அனைவருக்கும் வணக்கம். குமார் டேல்ஸ் வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா. இன்றைக்கி தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தினுடைய கதை, ஒரு சாதாரண மனுஷன், நல்ல மனுஷன், பார்பர் ஷாப் வச்சுருக்காப்புல. 2-3 வருஷத்துக்கு முன்னே அவங்க ஒய்ஃப் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு கூட இருக்குது. 2 பேர் தான் வீட்டில் இருக்காங்க. அவர் பொண்ணு வந்து ஸ்போர்ட்ஸில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஆள். அவங்க ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸுக்காக ஒரு வாரத்துக்கு கேம்புக்கு கூட்டின்னு போகிறாங்க. அதனால நான் ஒரு வாரம் கேம்புக்கு போகிறேன்பா, பத்திரமா இரு, வீட்டில் நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, முக்கியமாக லக்ஷ்மியை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் டீமோட வெளியூருக்கு போயிடுறா. இவர் வீட்டிலேருந்து மறுநாள் காலையில் ஸ்டேஷனுக்கு போகிறார். நேராக ஸ்டேஷனுக்கு போனவுடனே ஸ்டேஷனில் இருக்கிற எஸ்ஐ இவரை பார்த்துட்டு முழிச்சிட்டு நின்றுருப்பார். ஓ, என்னப்பா அங்கே நின்றுக்கிற, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இவர் மகாராஜா உடனே அவர்கிட்ட போய், சார் எஃப்ஐஆர் போடணும் சார். ஒன்னது எஃப்ஐஆர் போடணுமா? இன்னும் நேராக உள்ளே வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்ற, என்ன இப்போ எதுக்கு எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு கேட்குறாரு. சார் லக்ஷ்மியை காணோம் சார்னு. லக்ஷ்மியை காணாமா? என்ன அவன் லக்ஷ்மியை காணாமா அப்படின்றான்னு சொல்லிட்டு, சரி உக்கார், என்னன்னு சொல்லு, பேர் அட்ரஸ்லாம் கொடு, யார் லக்ஷ்மி, உன் பொண்டாட்டியா அப்படின்னு. என் பொண்டாட்டி இல்லை சார், அவங்க 2 வருஷத்துக்கு முன்னே இறந்துட்டாங்க சார் அப்படின்னு. ஓ அப்படியாப்பா, சாரிப்பா, வேறு யாருப்பா, உன் பொண்ணா அப்படின்னு. என் பொண்ணு இல்லை சார், அவள் ஸ்போர்ட்ஸ் கேம்புக்காக போயிருக்கிறா. வேறு யாருப்பா உன் வீட்டில், வேறு யார், உன் மாமியாரா உங்கள் அம்மாவான்னு? இல்லை லக்ஷ்மி சார், லக்ஷ்மி சார்னு இப்படி கை காட்டுவார். அதான் யார் லக்ஷ்மினா யார் அப்படின்னு. என் வீட்டில் இருக்கிற குப்பை தொட்டி சார், டஸ்ட்பின் சார் அப்படின்னு. உடனே ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை போலீஸ்காரனும் சிரிக்கிறாங்க. டேய், உன் வீட்டில் இருக்கிற குப்பை தொட்டியை காணான்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உக்காந்துக்கின்னு எஃப்ஐஆர் போடு அதை போடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற நீ, இதுனா மென்டல் ஹாஸ்பிட்டலையா? இங்கே இருக்கிற நாங்கள்லாம் நான் பைத்தியக்காரன்னு நினச்சின்னு இருக்கிறியா? ஏய் இவனை தூக்கி வெளியில் போடியா அப்படின்னு எல்லாம் திருத்துறாங்க. இவர் அங்கேருந்து ஸ்டேஷனை விட்டு போகிற மாதிரி இல்லை. சார் தயவுசெய்து என் லக்ஷ்மியை கண்டுபிடிச்சி கொடுங்க சார், என் பொண்ணு ஊருக்கு போய்க்கிறா சார், அவள் வரத்துக்குள்ளே எட்டுன்னு வந்து நான் வீட்டில் வச்சிருந்தேன் சார். என்ன நடந்ததுயா சொல்லியான்னு. நேற்று நைட்டு சார் நான் கடையெல்லாம் மூடிட்டு வீட்டுக்கு வந்தேன் சார். வீட்டுக்கு வந்து கதவை எப்பவுமே பூச்சாடி கீழே தான் சார் சாவி வச்சுருப்பேன். அதை எடுத்து கதவை திறந்துன்னு உள்ளே போய் என்னுடைய பேக்கை கழட்டி எடுத்து சோபா மேலே வச்சேன் சார். அப்போ திடீர்னு ஒரு 3 பேர் என்னை அட்டாக் பண்ணாங்க சார். பண்ணிவிட்டு என்னை அடித்து போட்டாங்க சார். காலைல எழுந்து பார்க்குறேன், என் லக்ஷ்மியை காணா சார்.
அப்படின்னு மறுபடியும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ ஒழுங்காக சொல்லியா, யார் அந்த 3 பேர்? யாருன்னு தெரில சார், முகமுடி போட்டிருந்தாங்க சார் அப்படின்னு. ஆமாம், திருட வருவான், இப்போ நான் முகமுடி போடாமல் நிர்வாணமாக வருவான். சரி தான் யாருன்னு சொல்லியா சார், அதில் ஒருத்தனுக்கு வந்து முதுகில் காது இருந்தது சார் அப்படின்னோன்னா இவன் பைத்தியக்காரன் ஏதோ வளர்றான் வந்து அப்படின்ட்டு ஸ்டேஷனில் இருக்கிறவங்களாம் இவரை பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவர் ஸ்டபனாக நிற்கிறார். சார் தயவுசெய்து என் லக்ஷ்மியை கண்டுபிடிச்சி கொடுங்க சார், லக்ஷ்மியை கண்டுபிடிச்சி கொடுங்க சார்னு சொல்லிட்டு, சார் நான் ஒன்றா ஒரு 40,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறேன் சார், அதை வச்சுக்கிட்டு அப்புறமா ஒன்றா உங்களுக்கு மீதி காசு தரேன் சார், தயவுசெய்து கண்டுபிடிச்சி கொடுங்க சார் அப்படின்னு. என்னது, ஒரு குப்பை தொட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு 40,000 ரூபாய் அட்வான்ஸா? அப்புறம் எவ்வளோ தருவா? ஒரு 5 லட்ச ரூபாய் தரேன் சார்னு. அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் வந்துடுறார். இன்ஸ்பெக்டர் வந்து என்ன ஏதுன்னா இன்ஸ்பெக்டர்கிட்டையும் இதே கதை தான் சொல்கிறார். அதில் அந்த எஸ்ஐ சொல்கிறான், சார் இவன் ஏதோ நிறைய துட்டு வச்சுருக்கிறான், அந்த குப்பை தொட்டியில் என்ன துட்டுக்கிட்டு போட்டு வச்சான்னா என்னன்னு தெரியல, இவனை விடக்கூடாது, இவன் தான் 5 லட்சம் தரேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணுது, இந்த குப்பை தொட்டியை தேட ஆரம்பிக்குது. இது நடுவில் அனுராக் கஷ்யப்பனுடைய ஸ்டோரியை பேரலாக சொல்கிறாங்க. அவர் ஒரு கேங்காக என்ன பண்ணுறது, ஒரு ஒதுக்குப்புறமான வீடுங்களில் வந்து கொலை பண்ணி ரேப் பண்ணி கொள்ளடிக்கிற கேங் அவருது. அவருடைய கதையும் இவருடைய கதையும் நான் லீனியராக இந்த படத்தில் சொல்லப்படுது. இது நடுவில் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சி இவர் மகாராஜுக்கிட்ட அந்த வந்து குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சி அவன் பொண்ணு ஊர்லேருந்து வரத்துக்குள்ளே எடுத்து அந்த கொடுத்தாங்களா, அதுக்குள்ளே இவருடைய அனுராக் கஷ்யப்பனுடைய கதை இவருடைய கதையில் எப்படி வந்து லிங்க் ஆகுது அப்படின்ட்டு இந்த படத்தை வந்து நான் லீனியராக சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் 2017 வந்தது. அந்த படத்தினுடைய டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் தான் இந்த படத்தை 7 வருஷம் கழித்து இப்போ விஜய் சேதுபதியோடு சேர்ந்து இந்த படத்தை கொண்டாந்துருக்கிறாரு. முக்கியமாக வந்து நம்ம நிறைய மலையாள படத்தை பற்றிலாம் இப்போ கொஞ்சம் சமீபத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். என்ன மாதிரி எடுக்கிறாங்கப்பா மலையாள படம், என்ன மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க வாயெல்லாம் அடைக்கிறதுக்காகவே இந்த படத்தை வந்து இப்போ இந்த படம் இப்போ கோலிவுட்டில் வந்திருக்குது. இந்த படம் நிச்சயமாக அவங்களுடைய எல்லாருக்கும் இந்த படம் வந்து பதில் சொல்லலாம். அப்படியாப்பட்ட அற்புதமான screen play, direction, photography, editing, music, இது எல்லாம் ஒழுங்காக போய் ஒரு ஒரு கரெக்டான இடத்துல போய் உக்காந்தா ஒரு படம் எப்படியாப்பட்ட ஹியூஜ் சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு இந்த படம் தான் வந்து பெரிய எடுத்துக்காட்டு. இதில் ஆறாவதாக இன்னொரு விஷயத்த சொல்லணும், அற்புதமான சண்டை காட்சி. சண்டை காட்சியில் கொஞ்சம் வன்முறை அதிகமாக தெரிஞ்சாலும் படம் வந்து அந்த சண்டை காட்சி வந்து இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு வந்து பக்கபலமாக அதுவே ஒரு கதை சொல்கிற மாதிரி இந்த சண்டை காட்சிகள் அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடித்த, இந்த படத்தை முக்கியமாக தாங்கி நிற்கிறதுக்கு பிரேம் பிரேம் தாங்கி நிற்கிறது விஜய் சேதுபதி தான். விஜய் சேதுபதியினுடைய 50வது படம் நிச்சயமாக சொல்லலாம். அவருடைய இந்த 50வது படம்ன்ற இந்த ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவேன் நான். அவருக்கு அடுத்தது அனுராக் கஷ்யப் வந்து வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு பேருமே வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி அந்த இவங்க கூட ஒத்துழைக்கிறது மற்ற கேரக்டருங்க அபிராமி இருக்காங்க, அப்புறம் சிங்கம்புலி நடிச்சிருக்கிறாரு. இப்படியே நிறைய ஆக்டருங்க அவங்களுடைய நடிப்பை பிரமாதமாக கொடுத்துருக்குறாங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தினுடைய முக்கிய வெற்றிக்கு காரணமே நித்திலன் சுவாமிநாதனை தான் நான் சொல்லுவேன். காரணம், ஒரு படம் நம்ம போய் பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ எடுக்கிறவங்க பாருங்கள், ஒரு 2 ஃபைட் இருக்கும், 2 சாங் வச்சு பணத்தை செலவு பண்ணி அதுலேருந்து எப்படியா வருமானம் வருமா அப்படின்னு பார்க்குறாங்க. கதையை யாரும் நம்புறதே இல்லை. இந்த படத்தில் இருக்கிற அந்த கதையை ஒரு சாதாரண கதை தான். அதை எந்த அளவுக்கு அதை மாடிஃபிகேஷன் பண்ணி ஒரு ஸ்க்ரீனில் கொண்டாந்து இதை வந்து கடைசி வரைக்கும் படத்தினுடைய ஒரு 10 நிமிஷம் தான் நீங்கள் அப்படியே ஒரு காமெடியாக பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரன்வேலேருந்து இந்த டேக்கப் ஆகிற அந்த படம் வந்து அப்படியே பறக்க ஆரம்பித்து உங்களுக்கு வந்து எண்டு வரைக்கும் உங்களை அந்த படத்தை விட்டு வெளியில் வராத அளவுக்கு க்ரிப்பாக பிடிச்சி வச்சுருக்கிற அதிசயத்தை இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுக்குவீங்க. இந்த படம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்போது பா ஒரு அருமையான படம் பார்த்த திருப்தி இருக்குதுன்ட்டு நம்ம மனசில் கண்டிப்பாக நமக்கு ஏற்படும். அப்படியாப்பட்ட படம் தான் இன்றைக்கி வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கிற விஜய் சேதுபதியோட மகாராஜா. இந்த படத்தை மிஸ் பண்ணாத கண்டிப்பாக பாருங்கள்.